Hi friends, welcome to அம்மா சமையல் பை v2.com. இன்னைக்கு கிச்சன் டிப்ஸ் பற்றி சொல்லித்தரேன், வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம டீக்கு போடுறது தேயிலை இருக்குது. இந்த தேயிலையை நம்ம அப்படியே போட்டு தான் நம்ம டீ போட்டு குடிப்போம். இப்போ நீங்கள் அப்படியே போட்டு குடிக்கிறத விட ஒரு 1/4 கிலோ தேயிலையில் ஒரு 10-12 இந்த ஏலக்காயை நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கிடுங்க. பார்த்தீங்களா, பவுடர் பண்ணிட்டு வந்துட்டாமா. பவுடரை பண்ணி அந்த தேயிலையை நம்ம போட்டு ஒரு கிண்டு கிண்டி நம்ம விரவி வச்சிட்டோம்னா இந்த தேயிலை நம்ம டீ போட்டு குடிச்சோமாக்கும் நல்ல ஒரு வாசம் வரும், நல்ல ஒரு புத்துணர்வு கிடைக்கும் பார்த்துக்கிடுங்க. இப்போ சீனி பார்த்தீங்கன்னா இந்த சீனி நம்ம எப்படி தான் மூடி வச்சாலும் எறும்பு வந்துடும் பார்த்துக்கிடுங்க. அந்த எறும்பு வராமல் இருக்கிறதுக்கு இந்த பிரிஞ்சி இலை ஒரு இலையை இப்படி ரெண்டு துண்டாக பிச்சு அது உள்ளே போட்டு நீங்கள் மூடிட்டீங்கன்னா எடுக்குந்தோறும் அதை தள்ளிட்டு நீங்கள் சீனி அள்ளி யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அதில் எறும்பும் போகாது, ஒன்றுமே ஆகாது, சீனி அப்படியே நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது குழம்புக்கு போடுறத மசாலா பார்த்துக்கிடுங்க. இந்த மசாலாவில் நம்ம அப்படியே வச்சோம்னா கொஞ்சம் கட்டி பிடிச்சி போயிடும், நாளாக நாளாக அது மனம் குறைஞ்சி வம்ப போயிரும் பார்த்துக்கிடுங்க. இப்போ நம்ம இதில் இந்த மசாலாவுக்கு இப்படி ஒரு ஸ்பூன் உப்பை போட்டு அதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சோமாக்கும் குழம்புக்கு எப்படி போட்டாலும் கட்டியே பிடிக்காது பார்த்துக்கிடுங்க. நல்லா இருக்க இருக்க நாள் பட ஆனாலும் கட்டி பிடிக்காம அது வாடையும் மனமும் போகாமல் அப்படியே இருக்கும் பார்த்துக்கிடுங்க. உப்பு போட்டிருக்கத மறக்காம குழம்புக்கு போடும்போது கவனமாக உப்பு போடுங்க. அப்படியே பழகிட்டோம்னா நம்மளுக்கு நல்ல ஞாபகம் வந்துடும். நம்ம குக்கரில் என்ன குழம்புனாலும் வைப்போம். குழம்பு வைக்கும்போது அது பொங்கி கவுந்து அந்த மூடியெல்லாம் வேஸ்ட்டாக அசிங்கமாக இருந்து பார்த்துக்கிடுங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அதில் குழம்பு வைக்கும் போதே அதில் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிக்கிடுங்க. கொஞ்சம் அந்த குழம்புலையும் எண்ணெயை ஊற்றிட்டு அப்புறமா நம்ம மூடுவோம் பார்த்தீங்களா, அந்த மூடியிலையும் கொஞ்சமாக அந்த நட்டு இருக்கு பாருங்க, அதில் ஒரு சொட்டு எண்ணெய், இந்த நடும் பக்கத்தில் இதில் ஒரு சொட்டு எண்ணெய், இப்படியே நீங்கள் ஊற்றி இதை குழம்புக்கு நீங்கள் மூடி வச்சிங்களாக்கும் நம்மளுக்கு ஒன்றுமே பொங்கியே கவராது பார்த்துக்கிடுங்க. இப்படி தூக்கி நீங்கள் அவிச்சிங்களாக்கும் பொங்கியே கவராது. அப்புறம் நீங்கள் பாவக்காவை குழம்போ பொரியலோ பண்ணும்போது உப்பு கூடிட்டுனா கவலையே வேண்டாம். உப்பு கூடின உடனே அப்படியே கொஞ்சம் கானு கடலை மாவு அப்படி லேசாக அப்படியே தூக்கிட்டு அதை அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டிருங்க. அது அழகாக உப்பே நல்லா கரெக்டாக ஆயிரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வெண்டைக்காயை நம்ம பொரியல் பண்ணும்போது கொல கொலன்னு ஒரு மாதிரி இழுத்துட்டு வரும் பார்த்துக்கிடுங்க. அதனால நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த வெண்டைக்காவுக்கு அது பொரியலோ குழம்போ எது வச்சாலும் சரி, நீங்கள் அதில் ஒரு எலுமிச்சம்பழத்தில் பாதியை வெட்டி அதில் கொஞ்சமாக கொஞ்சமாக அந்த வெண்டைக்காவில் சாறை புழிஞ்சு விட்டுருங்க. இப்படி புழிஞ்சு விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கொல கொலன்னு வரவே செய்யாது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக அது அழகாக இருக்கும், தனித்தனியாக நல்லா நவுண்டு. அம்மா சொன்னோம்னு ஒரு முறை அப்படி வச்சு பாருங்க, உங்களுக்கு அந்த கொல கொலப்பே இருக்காது. நல்லா பார்க்கறதுக்கு அழகாக தனித்தனியாக நல்லா இருக்கும் வெண்டைக்காய். அப்புறம் பார்த்தீங்களா, ஒரு இது கூட அப்படி இழுக்காது. நம்ம என்ன குழம்பு வச்சாலும் டக்குன்னு அதில் உப்பு கூட்டிட்டாக்கும் அதில் கவலையே படாதீங்க. ஒரு சின்ன உருளைக்கிழங்கு எடுங்க. ரொம்ப குழம்பு இருந்தால் கொஞ்சம் பருங்கிழங்கு, கொஞ்சமாக குழம்பு இருந்தால் கொஞ்சம் சின்ன கிழங்கு, இப்படி எடுத்து அப்படியே ரெண்டாக கட் பண்ணி அதை அப்படியே குழம்புல போட்டுருங்க. குழம்புல போட்டு கொஞ்சம் நேரம் அவிச்சு எடுத்துட்டிங்கன்னா அப்படி தூர தூக்கிடுங்க. உப்பு புல்லு அது உறிஞ்சிரும், குழம்பு கரெக்டான உப்பு வந்துடும். அம்மா சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்கும். அம்மா சொன்னது உங்களுக்கு பிடிக்கலங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.